லெப்டினன்ட் கர்னல் மற்றும் ஐந்து கமாண்டர்கள். மூன்று மணி நேரத்தில் பல மூத்த அதிகாரிகளை இழந்த இஸ்ரேல். காசா சிட்டியின் சுஜையா பகுதியில் நடைபெற்ற மோதலில் இஸ்ரேல் தரப்பில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்த இஸ்ரேல் படையினரின் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. Lieutenant colonel Tomer Greenberg, Golani படைப்பிரிவின் கமாண்டர் மேஜர் ரோயே மெல்டேசி, கோலானி படைப்பிரிவு battalion commander major Moshe Avram Bar, Golani படைப்பிரிவின் platoon commander captain Lyle Hayo, Israel விமானப்படை squad commander major Ben Shelley, Israel விமானப்படை முதல்நிலை வீரர் ரோம் ஹெச்ட் உள்ளிட்ட பத்து பேர் பலியாகியுள்ளனர். சிலர் கவலைக்கிடமாக உள்ளனர். வழக்கமாக தரைப்படை செல்லும் வழிகளில் உள்ள அனைத்து கட்டிடங்களையும் விமானம் மூலம் குண்டுவீசி அழித்துவிட்டு பிறகுதான் அங்கு இராணுவம் செல்லும். ஆனால் இந்த முறை வான்படை குண்டு வீசாமல் நேரடியாக இஸ்ரேல் இராணுவம் ஹமாஸுடன் மோதிய நிலையில் இந்த இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக ஜெருசலேம் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு இஸ்ரேல் படைகளை வரவைத்த ஹமாஸ் முதல் படை மீது குண்டுவெடிப்பு தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் நான்கு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களை மீட்பதற்காக இரண்டாவது படை அங்கு வந்துள்ளது. அவர்கள் மீது இரண்டாவது முறையாக குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதில் இருந்த மேலும் சிலர் உயிரிழந்துள்ளனர். அவர்களை மீட்க அடுத்ததாக மூன்றாவது படை அங்கு வந்துள்ளது. அவர்கள் மீதும் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதிலும் சிலர் கொல்லப்பட்டுள்ளனர். கடைசியாக பல முனைகளிலிருந்தும் இஸ்ரேல் படைகள் வந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இஸ்ரேல் வீரர்களின் உடல்களை ஹமாஸ் கைப்பற்ற நினைத்ததாகவும் அதனை போராடி மீட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது.